Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. ஒரு அப்பளம் இல்லை உருளைக்கிழங்கு வறுவல் இருந்தாலே போதுங்க. இந்த நெய் சேர்த்து இந்த பருப்பு பொடியோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ருசி நல்லாயிருக்கும். டெய்லியுமே நம்ம எந்த மற்ற குழம்புலாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் சாதத்தில் சேர்த்து பருப்பு பொடி சாப்பிட்லாம். இது தோசை இட்லிக்கும் நல்லாயிருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது நான் ஒரு கப்பு நிறைய துவரம்பருப்பு ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். அரை கப் கடலைப்பருப்பு, அரை கப் சிறுபருப்பு, ஒரு முழு பல்லு பூண்டு தோல் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் பெருங்காயப்பொடி, அஞ்சு வரமிளகா. இப்போ கொஞ்சமாக எண்ணெய், ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு பூண்டு எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாங்க. ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. நல்லா செவந்து வரட்டும். கருக விடாமல் நல்லா சிம்லேயே வச்சு இப்படி செவந்ததும் இதை தனியாக ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ இதுலையே துவரம்பருப்பை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்திருக்கணும். துவரம்பருப்பையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கிளறி விடுங்க. இதுலேயே கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். அதையும் ஒன்றா சேர்த்து கிளறி விடுங்க. திருப்பி ஒரு நிமிஷம் கழித்து சிறுபருப்பையும் ஒன்றாவே சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு நல்லா அந்த எண்ணெய் வந்து பருப்பில் எதுவுமே ஒட்டாத அளவுக்கு நல்லா செவந்து வர அளவுக்கு கொஞ்சம் வறுபடணுங்க. ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. எப்படியும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷமாவது எடுக்கும். ஏன்னா ஸ்டவ்வை ஏற்றி விட்டோம்னாலும் கருகிரும். கொஞ்சம் ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கிட்டே நல்லா அந்த பாருங்க கரண்டியில் ஒட்டாத அளவுக்கு நல்லா வறுபடணும். இதோட அந்த வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச பூண்டு, பெருங்காயப்பொடி, உப்பு இது மூணும் சேர்த்துட்டு அப்படியே விட்டுருங்க. நல்லா ஆறட்டும். நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு கொட்டிட்டு நல்லா ஆற விடலாங்க. நல்லா ஆறின பிறகு எடுத்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. ரொம்ப ருசியாக இருக்கும் பருப்பு பொடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.